பாக்கியம், நீயா?
ஆமாம்மா, குழந்தை ரொம்ப அழுதுச்சு, அதனால்தான் இங்க வந்துட்டேன். என்னை மன்னிச்சிடுங்கம்மா.
பாக்கியம், பெத்தவளை விட குழந்தை மேல உனக்கு எவ்வளவு பாசம். கொண்டா, என் ஐயா அழாதடா, அப்பா அழாதடா. ஆனா ஆனா.
சரி பாக்கியம், நீ கீழே போ. இனிமே இனிமே குழந்தை அழாம நாங்க பாத்துக்கிறோம்.
இனிமே சரிங்க.
எஜமா, நான் எவ்வளவோ என் மனசை கட்டுப்படுத்தி என்னால என் குழந்தைய பார்க்காம இருக்க முடியல. உங்க மனைவிக்கு அது தன்னுடைய குழந்தை இல்லைன்னு தெரிஞ்சா அவங்களுக்கு என்ன ஆகுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. அதனாலதான் சொல்றேன் எஜமா, என்னை தடுக்காதீங்க. உங்களுக்கு நான் கொடுத்த சத்தியத்தை காப்பாத்தணும்னா நான் கிராமத்துக்கு போய்தான் தீரணும்.
சரி பாக்கியம், நீ செய்த இந்த தியாகத்துக்கு உனக்கு என்ன கைமாறு செய்யறதுன்னே எனக்கு தெரியல. இந்தா, இதுல ஆயிரம் ரூபாய் இருக்கு. இதை உன் புருஷன்கிட்ட கொடுத்து.
வேண்டாங்க எஜமா, வேண்டாம். இதை நான் வாங்கினா என் குழந்தைய நான் வித்ததா ஆயிடும்.
பாக்கியம்,
அம்மா,
ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
அவ கிராமத்துக்கு போகணுமா?
ஏன்?
நீயே கேளு, நான் வர்றேன்.
ஏமா பாக்கியம், இங்க என்ன குறைச்சல் உனக்கு?
இங்க எனக்கு என்னம்மா குறைச்சல்? ஒரு நல்ல காரணத்தை உத்தேசிச்சு நான் ஊருக்கு போய்தான் ஆகணும்.
ஏமா, குழந்தைக்கு பேர் வைக்கிற வரைக்குமாவது இங்க இருக்க கூடாதா?
நான் எங்க இருந்தாலும் இந்த குழந்தைய மறக்கவே மாட்டேம்மா. உடனே வர சொல்லி என் புருஷன் கடுதாசி எழுதியிருக்காரு, அதனாலதான்.
அப்ப சரி, உன் இஷ்டம். இந்தாம்மா, இத வச்சுக்கோ.
வேண்டாம்மா,
சும்மா வாங்கிக்க பாக்கியம். குழந்தை கொண்டா. ஹே,
நான் வர்றேம்மா, நான் வர்றேம்மா. பாவம், எவ்வளவு வேர்வை.
ஆமா, அது இருக்கட்டும். என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்தீங்க இன்னைக்கு?
சீக்கிரமா மணி ஒன்னாச்சே. நிலத்துல வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னா உனக்கு நேரம் போறதே தெரியறது இல்ல. இந்த
அண்ணே அண்ணே அண்ணே.
வாமா மீனா.
அண்ணே, பட்டணத்துக்கு போகும்போது எனக்கு ஒரு மூக்குத்தி வாங்கிட்டு வர சொன்னல, ஏன் வாங்கிட்டு வரல?
சாப்பிட விட மாட்டேங்கிறிய.
பின்ன ஏன் வாங்கிட்டு வரல சொல்லு?
ஒரு கல்யாணம் ஆகட்டும், வாங்கி தர்றேன்.
அப்போ கல்யாணம் எப்ப நடக்குன்னு பார்த்து சொல்லு.
எழுபத்தி ரெண்டுல நடக்கும்.
எழுபத்தி ரெண்டுலயா? எழுபத்தி ரெண்டு வயசுல நான் கிழவி ஆயிடுவேனே.
மண்டு மண்டு உன் வயசு சொல்லல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருஷம்.
நல்ல வேலை.
நல்ல வேலை.
மாப்பிள்ளை யாருன்னு
கொண்டாட்டிக்கிட்ட உதவாங்க தயாரா இருக்கவங்க தான் உனக்கு மாப்பிள்ளை வர முடியும்.
போங்க அண்ணா, எப்ப பார்த்தாலும் கேலி பண்ணிக்கிட்டு அம்மா வேற சிரிக்கிறாங்க.
என்ன சொல்றான்? ஐயோ மாப்பிளம் இந்த காப்பாத்துறவங்க ஆசையில இந்த தொட்டு உருண்டு அது எதுக்கு?
ரொம்ப நன்றி. வந்து என்ன காப்பாத்துனீங்களே அதுக்காக.
ஓ அது
ஐயோ, கையில ரத்தம். இருங்க கட்டி விடுறேன்.
ஆஹா, இப்படி அழகான கை கூட ஏன் வீணாகணும்? பாருங்க, ஓகேவா? எப்படி சரியா போச்சு?
இந்தாங்க பரிசு.
எதுக்கு? ஏன்
என் உயிரை காப்பாத்துனீங்களே அதுக்கு.
இவ்வளவுதான்?
தற்சமயம் இவ்வளவுதான் இருக்கு.
அதுக்கு இல்ல, உங்க உயர்வான உயிருக்கு நூறு ரூபாய் தான் விலையா?
நீங்க ஏதோ தப்பா
தப்பா நினைக்கிறது என்ன இருக்கு? இந்த ரூபாய் வச்சுட்டு ஏழை குழந்தைகளுக்கு ஸ்லேட்டு புத்தகம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் மனசார வாழ்த்தும். ஆமா, இந்த சம்பவத்தை மாற்ற நினைச்சுக்கிட்டு குதிரையை போட்டு அடி அடி அடிச்சிங்க, காப்பாத்துறதுக்கு நான் வர முடியாது. ஏன்னா எனக்கு நிறைய வேலை இருக்கு.
நில்லுங்க.
ஏன், என்ன வேணும்?
வந்து வந்து
என்ன?
அந்த பொண்ணு யாரு?
ஓ அதுவா? அம்மா, வீணா மன ஆரோக்கியத்தை கெடுத்துக்காதீங்க. அது என் தங்கச்சி. வரேன்.
பொம்பளை குளிக்கிறது ஏன் வந்த? போயா.
என்ன மீனா, நீ குளிக்கிறத நான் பார்க்க கூடாதா?
யோ போயா.
சரி, உனக்கு பிடிக்கிறன நான் போறேன் மீனா.
ஏன் ஏன் என் துணியை திருடுற?
ம், உன்னைத்தான் திருட முடியல, அதுதான் உன் துணியை திருடுறேன்.
ஐயோ குடியா?
இங்க பாரு, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா தான் கொடுப்பேன்.
நீ ஒரு குடிகாரன், உனக்கு கல்யாணம் ஒரு கேடா?
<laughs> அப்போ இந்த தண்ணியிலேயே கிடந்து குளிர்ல விரைச்சு நீ சாக வேண்டியதா.
அட பாவி!
அண்ணே, அண்ணே,
என்ன
இந்த அநியாயத்தை பாருங்க அண்ணே.
என்ன மீனா?
பாத்தியா அண்ணே, என் துணியை எடுத்துக்கிட்டு தரமாட்டேங்கிறான் இந்த ரத்னம்.
மிஸ்டர் ரத்னம், என்ன இது? துணியை கொடுத்துரு.
முடியாது. இது எனக்கும் அவளுக்கும் உள்ள தனி விஷயம்.
மிஸ்டர் ரத்னம், நீயும் அவளும் கல்யாணம் செய்திருந்தா அது தனி விஷயம். இது ஒரு பெண்ணுடைய மானத்தை பத்தின விஷயம்.
ம், முடியாது
கொடுத்த துணியை.
ஏ ரத்னம், உனக்கு புராணம் தெரியுமில்ல? திரௌபதியோட துயில உறிஞ்சப்போ காப்பாத்துனது கண்ணன் தான். இப்ப வந்திருக்கிறதும் கண்ணன் தான்.
மிஸ்டர் ரத்னம், மரியாதையா கொடுக்க போறியா இல்லையா?
முடியாது.
நீயா கொடுக்கல, நானா பறிச்சு கொடுத்துருவேன்.
இத தொட்ட உன் கைய முடிச்சிடுவேன்.
யோ வாயா, ஏயா பொம்பளைங்க குளிக்கிற இடத்துல கலாட்டா பண்ற?
ஏய் வேணாப்பா, வேண்டிய நாளை கொடுத்தாச்சு.
இந்த மாதிரி பசங்களை லேசில விடக்கூடாதுங்க. கரும்புலி செம்புடி குத்தி கழுத மேல வச்சு கண்டவங்க எல்லாம் காரி துப்புற அளவுக்கு ஊர்வலம் விடணும்னே.
வேண்டாம்ப்பா, இவனை அவமானப்படுத்துறதுனால இந்த அப்பா மீனாவோட பேர் அனாவசியமா சந்திக்க வந்துடும். இந்த விஷயத்தை இதோட மறந்துடுங்க. போங்க போங்க, நீயும் போய். ஏ போப்பா,
அண்ணே வரேன் அண்ணே.
இனிமே உங்ககிட்ட ஜாக்கிரதா இருந்துக்க.
ஆண்டவனுடைய கோடிக்கணக்கான சித்திரங்கள்ல எப்பவோ அபூர்வமான ஒரு சித்திரம் கோகினூர் வைர மாதிரி கிடைக்கிறது உண்டு. அந்த அபூர்வமான சித்திரம் தான் நீ.
நான் அவ்வளவு அழகாவா இருக்கேன்?
உலகத்துல இருக்கிற அழகையெல்லாம் நான் பார்த்துட்டு வந்துட்டேன். ஆனா என்னுடைய தீர்ப்பு அது எல்லாத்தையும் விட அழகு நீதான்.
போங்கத்தா,
போறதா நான் இந்த பரிசை கொடுத்துட்டு போறதுக்குள்ள வந்திருக்கேன்.
ரொம்ப நல்லா இருக்கத்தா, thanks.
Kannan, Kannan, மணி மூணாச்சு, இன்னும் சாப்பிடக்கூட இல்ல. ரிப்பேர் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. நாளைக்கு பார்த்துக்கிட்டா போச்சு.
நாளைக்குன்னு வைக்க முடியாதுங்க, இன்னைக்கே தயாராகணும். இல்லைன்னா இத்தனை நாள் பட்ட பாடெல்லாம் வீணா போயிடும்.
கண்ணன், நீங்க எனக்கு எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிருக்கீங்க தெரியுமா?
துரோகமா? நானா? என்னங்க இது, என் கனவுல கூட யாருக்குமே நான் துரோகம் செய்தது இல்லையே.
மாமா என்ன எதுக்கு இங்க வரவழைச்சாரு? வெளிநாடெல்லாம் போய் விவசாயத்தை பத்தி படிச்சிருக்கியே, இங்க வந்து கூட்டு பண்ணையில புதுமை பண்ணுன்னு வரவழைச்சாரு. இங்க வந்து பார்த்தா எங்க பார்த்தாலும் செழிச்ச நிலங்கள், சிரிச்ச முகங்கள். நீங்க எனக்கு வேலையெல்லாம் பண்ணிட்டீங்க. நான் உங்களுக்கு தண்டனை கொடுக்க போறேன்.
ஓ, நீங்க என்ன தண்டனை கொடுத்தா நான் சந்தோஷமா ஏத்துக்குவேன்.
நீங்க என்ன இணைபிரியாத நண்பனா ஏத்துக்கிறதா நான் உங்களுக்கு கொடுக்கிற தண்டனை. ஏன் சும்மா இருக்கீங்க? போடுங்கம்மா.
இது நீங்க சாப்பிடுறதா? நீங்கள்லாம்
டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து கத்தியும் முள்ளையும் வச்சுக்கிட்டு மீனையும் கோழியும் குத்தி சாப்பிடுறவங்கன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் சலிச்சு போச்சுமா. இப்படி காத்தாட உட்கார்ந்து சோத்தோட பாசத்தையும் பிசைஞ்சு போடுறீங்களே, இதை சாப்பிடுறதாமா சுவையே இருக்கு. ம், போடுங்க.
போடுங்கம்மா, இங்கேயும் போடுங்க.
கண்ணன், நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு.
சாப்பிடுங்க.
இன்னும் போடுங்கம்மா. ம்.
இந்தாங்க.
Thanks
இந்தாங்க துண்டு.
இந்த ஐயா.
இதை வந்துட்டம்மா.
அம்மா, எனக்கு கூட மோர் கொடுங்க.
அதே உங்களுக்கு மோர் பிடிக்குமா? நான் மோர் சாப்பிடாம இந்த இடத்த விட்டு அசையதே கிடையாது.
நானும் அதே கேஸ் தான்.
அதான் சாப்பிடு சாப்பிடுங்க, நீ சாப்பிடுங்க. ஆ இந்தாங்க இன்னும் கொஞ்சம். ஆ சாப்பிடுங்க.
ஆ, சோத்தை கண்ட உடனே வந்த வேலையை மறந்துட்டேன். கண்ணன், நாளைக்கு என் பிறந்த நாள் விழா, அவசியம் நீங்க வந்துடணும்.
ஆ அட்வான்ஸ் வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
அம்மா கண்ணன், உங்க பிறந்த நாள் என்னைக்கு?
என்னங்க இது, வயலே நம்பி இருக்கிற என்ன போன்ற விவசாயிகளுக்கு அறுவடை நாள் தான் பிறந்த நாள் விழா.
நீங்க சொல்ல மாட்டீங்க. அம்மா, கண்ணன் பிறந்த நாள் எப்போ?
சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க.
என்ன
இவனுடைய பிறந்த நாள நாளைக்கு தான் தம்பி.
அப்படியா? கண்ணன், நாம ரெண்டு பேரும் ஒரே தாய்க்கு பிறக்கலேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரே நாள்ல பிறந்திருக்க பாத்தீங்களா? Very glad, very glad.
ரொம்ப நன்றிங்க. அம்மா ஏம்மா அழறீங்க?
ஒண்ணுமில்லப்பா, நீங்க ரெண்டு பேரும் என்னைக்கும் இப்படியே இருக்கணும்னு நினைச்சேன்.
அடடே, இதுக்கா வர்றீங்க? அழாதீங்கம்மா, அழாதீங்க.